திண்டுக்கல்லில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஊராட்சி ஒன்றிய அலுவலர்கள் வெகு சிறப்பாக சமத்துவ பொங்கல் கொண்டாடினர். வரும் ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்து பதினைந்து ஆகிய தேதிகளில் தமிழகம் முழுவதும் பொங்கல் திருநாளானது வெகு விமர்சையாக கொண்டாடப்படவுள்ளது. இந்நிலையில் திண்டுக்கல்லில் உள்ள tamilnadu ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்க பயிலரங்கில் திண்டுக்கல் மாவட்டத்தில் பணிபுரிகின்ற இருபத்தைந்து பூஜ்ஜியம்க்கும் மேற்பட்ட அனைத்து சமூகத்தை சார்ந்த ஊரக வளர்ச்சித்துறை செயலாளர்கள் பொங்கல் வைத்து பொங்கலோ பொங்கல் என மகிழ்ச்சி பொங்க கோஷமிட்டு சூரியனுக்கு பொங்கல், தேங்காய், பழம், கரும்பு ஆகியவைகளை படையலிட்டு சமத்துவ பொங்கல் கொண்டாடினர்.
tamilnadu ஊர வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் திண்டுக்கல் மாவட்ட மையத்தின் சார்பாக இங்கே திண்டுக்கல் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட எண்ணூற்றி ஐம்பது உறுப்பினர்கள் இருக்கிறோம். இன்றைக்கி பொங்கல் விழாவை, தமிழர் திருநாளாம் பொங்கல் திருவிழாவை சிறப்பாக கொண்டாடணும்னு இன்றைக்கி காலையில் விரைவு நேரமாக வந்து கோலங்க பாரம்பரிய முறைப்படி கோலமிட்டு சூரிய பொங்கல் வச்சு இன்றைக்கி கொண்டாடி இருக்கிறோம். இன்றைக்கி ஒரு இரநூத்தி ஐம்பது ஊழியர்கள் வந்து இந்த பொங்கல் விழாவில் கலந்து சிறப்பிச்சிருக்கிறாங்க. இந்த பொங்கல் விழாவை சாதி மத சாதி மத வேறுபாடு இல்லாமல் ஆனால் எல்லா தோழர்களும் குடும்பத்தோடு வந்து இங்கே வந்து கொண்டாடி கொண்டாடி இருக்கிறோம். அந்த ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சமத்துவ பொங்கல் இதே நாங்கள் இதே மாதிரி வந்து வருட வருடம் இதே மாதிரி செய்வோம்.
ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கத்துடைய திண்டுக்கல் மாவட்ட மையத்தின் சார்பாக இந்த ஆண்டு முழுவதும் உணவை உழைத்து தந்த உழவர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக, அவருடைய நன்றி, அவருடைய உழைப்பை போற்றும் விதமாக சாதி மத பேதமற்ற சமுதாயம் படைக்கிற ஒரு சமத்துவ பொங்கல் விழாவினை ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்க மாவட்ட மைய கட்டிடத்தில் நாங்கள் நடத்தி இருக்கிறோம்.